வணக்கம் நேயர்களே, sri kuberuntv நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். லக்னத்துக்கும் பா பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசின்னா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி உங்களுக்கு ராசியாதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது அது வந்து அஞ்சுலேருந்து இப்போ வந்து ஆறுக்கு போயிடுவாருங்க. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்கள் இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதுக்கான கொஞ்சம் வந்து பேஸ்மெண்ட் ஒர்க்லாம் கண்டிப்பாக நடத்துவோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, மற்றபடி குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ மற்றபடி வந்து திருமண திருமணம் சார்ந்த விஷயங்களோ சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து உங்களது மூன்றாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழு இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, சுக்கிரன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நடைமுறையில் வந்து சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரும். பட் அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் மேக்ஸிமம் போடுற எஃபெக்டே கண்டிப்பாக போடுங்க. அதுக்கப்புறம் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டில் வந்து நீச்சமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் தாயார் மற்றும் தந்தையால் வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் பாதிக்கப்பட்டு ஐயோ அம்மா அப்பா இவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்க, எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி கண்டிப்பாக நம்பணும். அதுக்கப்புறம் க சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்குது. ஸோ ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். இப்போ வேலையில் வந்து பெரிய அளவில் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும், அது குருவுடைய சாரத்தை கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸை வந்து நடைமுறையில் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழிலில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அகலக்கால் வச்சுன்னா ஏதாச்சும் தப்பாயிடுச்சுன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தந்தையுடைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அவமானமாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும் தொழில் வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல தொழில் வாய்ப்புகள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஆறில் இருக்கும்போது நிறைய வேலையில் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
சிம்ம லக்னமாக வந்து சந்திர தசாபத்தி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களை வாரத்தின் முற்பகுதியில் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் ஒரு ரெண்டு நாள் இருக்கும் செவ்வாய் புதன்லாம். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கும்போது தந்தை தாயாரெல்லாம் ஒரு சின்ன மனக்கலக்கங்கள், அதனால் ஒரு தூக்கம் வராமல் ஐயோ என்னடா அது இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்க ஒரு புலம்பல் இருக்கும். ஸோ அது மட்டும் தானே மாதிரி மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. சிம்ம லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் உள்ள ராகு வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவுல கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் மனபேதங்கள்லாம் இருக்கும். ஸோ பட் அதெல்லாமே சரியாயிடும். பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்குது. ஏதாச்சும் வந்து பெரிய ப்ராஜெக்ட் வந்திருக்கு, பெரிய லாபம் சம்பாதிக்கலாம், அஞ்சு லட்சம் போட்டு அஞ்சு கோடி சம்பாதிக்கலாம் தான் கதை விடுவாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபுத்தி வந்துருங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்காங்க. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வேலை செய்பவருக்கு வந்து நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். பட் ஆனால் நடைமுறையில் அது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஆனால் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் மட்டும் கொஞ்சம் வந்து கருத்து பேதங்கள், கொஞ்சம் மாமியார் அவங்களாம் கொஞ்சம் தலையிட்டதெல்லாம் ஒரு குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இரண்டு பதினொன்றாம் புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது நல்ல ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு, கோயில் குளம்லாம் போகணும்னு ஒரு ஆசை வரும். குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது ரெண்டில் இருக்கும், கொஞ்சம் எடுக்கு ஒடுக்குன்னு பேசுகிறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் வந்து சின்ன வம்பு வழக்கெல்லாம் வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னம் வந்து சுக்கிர தசாவது சுக்கிரன் ஏழில் இருக்காருங்க. ஸோ ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல சார்ந்த விஷயங்கள் நடக்கும். நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கும். பட் என்னென்னா வந்து சுக்கிரன் வந்து இப்போ ராகுடைய சார்ந்த எட்டில் போகும்போது கொஞ்சம் பேசும்போதும் பழகும்போது கொஞ்சம் காமாக இருந்துக்கோங்க. ஸோ ஏதாவது ஏடாகூடமாக பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி வந்தாங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண உள்ளுக்குள்ள அந்த ஈ ஈஸ்வரன் ஓம் வச்சு ஓம் இந்த வழிபாடு பண்ணுவது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதி, திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம மு பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியராகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த தி அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமான பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.